Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இந்த செம்மண் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் குளித்தலை பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. குளித்தலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு நம்ம போயிடலாம். தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரோடு வந்து நல்லா அருமையான தார் ரோடு, சைடில் இடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி அகல ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து நீங்கள் பண்ணை அமைக்கிறதுக்கேற்ற அருமையான இடங்க. உங்களுக்கு கோழி பண்ணை ஷெட்டு வேணாலும் அமைச்சிக்கலாம், இல்லை ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஃபார்மிங் கூட அமைச்சிக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்ல செம்மண் பூமி, நீங்கள் போர்வெல் அமைச்சாலும் நல்ல தண்ணீர் கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ ரெடியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு ஏக்கர் ரெடியாக இருக்குது. அட்ஜாயினில் இன்னும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் எடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ஏக்கர் இந்த இடத்துல எடுத்துக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நூற்றி பத்து ஏக்கர் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா நாலு கிணறு நாலு இலவச மின்சார வசதியும் கிடைச்சிரும். அதனால் பாருங்கள், அருமையான பண்ணை அமைக்கணும், குறைந்த விலையில் தேவை அப்படின்றவங்களாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். சூப்பரான மண் மண்ணுங்க, அருமையான மண், செம்மண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே செம்மண். நம்ம தான் வாங்கி எல்லாம் க்ளீன் பண்ணுங்க, பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. அதனால் கொஞ்சம் எல்லாமே கருவமுள் முளைச்சிருக்கு. எல்லாம் வாங்கி அழகாக ஒரு ஜேசிபி விட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். இது அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் ஏற்றது. ஒரு நாளைக்கு சோலார் போடலானாலும் அமைச்சிக்கலாம், விண்டுமில் அந்த மாதிரி வேணாலும் அமைக்கணுனாலும் அமைச்சிக்கலாம். அனைத்து வித பயன்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க இந்த லேண்டு. பாருங்கள், எல்லா ஏரியாவுமே தற்போது எல்லாமே விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குனாக்க அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். அது மாதிரி ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. அருகெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வீடுகள் குடியிருப்புகள்லாம் இருக்குது. அதனால் ஃபார்மிங் எதுனா அமைச்சோம்னாலும் நம்ம வந்து தோட்டத்துக்கு ஆட்கள் அமைச்சு கூட்டுக்கலாம். பண்ணை ஆட்கள் அழகாக கிடச்சிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இது வந்து ஒரு பஞ்சாயத்து ரோடுங்க. அதாவது இந்த லேண்டினுடைய ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு அடி லென்த் வரலாங்க. எட்நூறு அடியிலேருந்து தொள்ளாயிரம் அடி அளவுக்கு லென்த் வரலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா இதனுடைய லேண்டினுடைய வடக்கு பகுதியிலே ஒரு பஞ்சாயத்து ரோடு இருக்குது. அது மெட்டல் போட்டிருக்காங்க. அதனால் டபுள் டபுள் ஷேடு ரோடு வசதியோட கார்னர் பீஸாக அருமையாக அமைஞ்சிருக்குங்க.
தேவைப்படுறீங்க ஃபோன் பண்ணுங்கள். பார்த்துட்டு அழகாக ரேட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனல் பண்ணிக்கலாம். அனைத்து டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். பாருங்கள், பக்கத்தெல்லாம் வீடுகள் இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? பாருங்கள், எல்லா வீடுகளும் இருக்குது. அதனால் அருமையான இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. மற்றபடி நம்மகிட்ட நிறைய நிலங்கள் குறைந்த விலையில் இருக்குது. உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம சிறப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துடலாம். மற்றபடி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம சம்மந்தமாக சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.